நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்று இருபத்தி நாலு மணி நேரமும் கனடாவில் இருந்து வீசிக்கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர், மருத்துவ கவிஞர் பேனா தீனா சுகுமார். அந்த கவியை இங்கே காற்றிலே எங்கள் அறிவிப்பாளர் இப்போது தருகின்றார், கவிதாயினி இந்திரா ஆனந்தன். நன்றி உங்களுக்கு. இதோ கவிதைக்குள் செல்வோம்.
தற்கொலை தவிர்க்கலாமே. தற்கொலை என்பது தன்னை கொலையாக்கி தற்சார்ந்த சுற்றத்தினை ஒதுக்கி பலியாக்கி தற்சார்ந்த படைப்பாளனை தகைவாக பலியாக்கி தற்பொழிந்த தாயையும் தற்பேதமழிய கொல்லுதலே. தற்கொலை என்பது தன்னை கொலையாக்கி தற்சார்ந்த சுற்றத்தினை ஒதுக்கி பலியாக்கி தற்சார்ந்த படைப்பாளனை தகைவாக பலியாக்கி தற்பொழிந்த தாயையும் தற்பேதமழிய கொல்லுதலே. கொல்லுதலாய் எத்தனை கொலைகள் அரங்கேறுதே. கொல்லுதலால் லாபமதும் கொடுப்பேதும் இல்லையே. கொல்லுதலாம் பாவமதே கொல்லுகின்றார் பாவியரே. கொல்லாமை அகன்றிட்டால் கொடுமைகள் நீக்கமன்றோ. கொல்லுதலாய் எத்தனை கொலைகள் அரங்கேறுதே. கொல்லுதலால் லாபமதோ கொடுப்பதேதும் இல்லையே. கொல்லுதலாம் பாவமதே கொல்லுகின்றார் பாவியரே. கொல்லாமை அகன்றிட்டால் கொடுமைகள் நீக்கமன்றோ. நீங்குதலால் உயிரிழப்பு நீக்கமன்று நடந்தேறுமே. நீக்குயிர் கிடைப்பதற்கு நீண்டுங்கு சுமந்தாரே. நீங்கு பழி சுமப்பதனை நிசமாக்கி ஒழிப்பதனை நீங்கிடவும் முயன்றிடலாமே நீக்கமற்றவனை நினைத்தாலே. நீங்கிதலாம் உயிரிழப்பு நீக்கமற்று நடந்தேறுமே. நீங்குயிர் கிடைப்பதற்கு நீண்டங்கு சுமந்தாரே. நீங்கு பழி சுமப்பதனை நிசமாக்கி ஒழிப்பதனை நீங்கிடவும் முயன்றிடலாமே நீக்கமற்றவனை நினைத்தாலே. நினைத்தால் வழியுண்டு நிலத்தினில் பல உண்டே. நினைவிறவி நனிவாழ்வு நின்றிங்கு போராடவே. நினைகோலை சாகின்றான் நித்தமும் சப்தமின்றி. நினைவீரம் சாதிக்கும் நினைத்திலக்கை மகிழ்ந்துடையுமே.
நினைத்தால் வழியுண்டு நிலத்தினில் பல உண்டே. நினைபிறவி நனைவாழ்வு நின்றிங்கு போராடவே. நினைகோளை சாகின்ற நித்தமும் சப்தமின்றி நினைவீரம் சாதிக்கும் நினைத்திலக்கை மகிழ்ந்துடையுமே. மகிழத்தான் பிறந்தோ மறந்திடாதீர் மனிதரே. மகிழ்ச்சியது கடைச்சரக்கா மனத்திலது எழுந்திடுமே. மகிழ்ச்சிக்கு உழைத்திடவே மக்கள் இன்பம் இங்கிருக்கு. மகிழாமல் இறையுமே மன்னிப்பில்லை தற்கொலைக்காம். மகிழத்தான் பிறந்தோம் மறந்திடாதீர் மனிதரே. மகிழ்ச்சியது கடைச்சரக்கா மனத்திலது எழுந்திடுமே. மகிழ்ச்சிக்கு உழைத்திடவே மக்கள் இன்பம் இங்கிருக்கு. மகிழாமல் இறையுமே மன்னிப்பில்லை தற்கொலைக்கா.
இறந்தவனு சுமந்தவனும் இறந்துட்டா, அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா. இறந்தவனு சுமந்தவனும் இறந்துட்டா, அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா. பறந்து பறந்து பணம் தேடி பாவ குளத்தில் நீராடி, பறந்து பறந்து பணம் தேடி பாவ குளத்தில் நீராடி, பிறந்து வந்த நாள் முதலாய் பேராசையுடன் உறவாடி, இறந்தவனே அப்படி இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டா, அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா. தாயாரின் வேதனையில் பிறக்கிறா மனுஷன் தன்னாலே துடி துடிச்சு இறக்குறா. தாயாரின் வேதனையில் பிறக்கிறா மனுஷன் தன்னாலே துடி துடிச்சு இறக்குறா. இடையில் ஓயாத கவலையிலே மிதக்கிறா, இடையில் ஓயாத கவலையிலே மிதக்கிறா. ஒரு நாள் உடலை மட்டும் போட்டு எங்கோ பறக்கிறா, ஒரு நாள் உடலை மட்டும் போட்டு எங்கோ பறக்கிறா. அப்படி இறந்தவனு சுமந்தவனும் இறந்துட்டா, அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா.
இளமையிலே சில நாள், முதுமையிலே சில நாள், இளமையிலே சில நாள், முதுமையிலே சில நாள், இன்பத்திலே சில நாள், துன்பத்திலே சில நாள். அன்னையும் மனைவியும் அருமை பிள்ளையும், அன்னையும் மனைவியும் அருமை பிள்ளையும் கண்ணீர் சிந்திடவே கடைசி வழி ஒரு நாள். அப்படி இறந்தவனு சுமந்தவனும் இறந்துட்டா, அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா.